படம் நல்லா இருக்கா?
நல்ல படம் சார். அதான் நாட்டில் நடக்கிறது உண்மையே சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே ஓகே.
மக்களுக்கு எப்படி பிடிக்கும்னு தெரியாது, நல்லதை மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியல. இன்றைக்கி என்ன நடக்குதோ எதையும் விட்டு வைக்கல, நல்ல முறையாக சொல்லியிருக்காரு. தேர்ட் பார்ட் தான் இன்னும் விறுவிறுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அரசியல்னும் போது எல்லாத்தையும் ஓப்பனாக ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்களா இல்லை மூடி மடித்து சொல்ற மாதிரி இருக்கா?
ஒரு சீன் சொன்னால் நச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே
சூப்பராக இருக்குது. அதாவது உண்மையை சொல்லியிருக்காரு.
ஓகே
நண்பன் எல்லாம் யார் யார் என்ன பண்ணால் அதை சொல்லியிருக்காரு. எல்லாமே பயப்படாமல் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
அதான் கமல்.
எல்லா தரப்பு அந்த ஃபேன்ஸையும் இதை என்ஜாய் பண்ணுவாங்களா?
சொல்ல முடியாது சார்.
ஓகே
நல்லதை யாரும் ஏற்றுக்கிறது இல்லைல்ல.
ஓகே
நல்ல விஷயங்களை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை, உண்மை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை.
ஓகே.
அதான் இருக்குது
இது மியூசிக் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம்
சார். இந்த படத்துக்கு இந்த மியூசிக் போதும் சார், போதும்.
போதும். Okay, thank you.
சூப்பரா இருக்கு படம்.
Okay, எது ரொம்ப பிடிச்சிச்சு உங்களுக்கு?
எல்லாமே பிடிச்சது.
எல்லாமே பிடிச்சிச்சு.
ஆமா.
நல்லாவே இல்லைங்க படம், வேஸ்ட்.
ஆனா எதுனால அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணல இந்த படம்?
கமல் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கவே கூடாது. அவருக்கு பதிலா யோகி பாபு நடிச்சிருக்கலாம்.
ஏன் அவரோட கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கலன்றீங்களா?
கமல் இல்லாத சீன் தான் இந்த படத்தில் ஓகே. கமல் இருக்கிற படம் ஓகேவே கிடையாது.
அந்த போரிங்க்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க? அதோட கதைக்களமா இல்ல?
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க.
ஓகே, அவரோட கேரக்டர் ஸ்டோரி வந்து கொஞ்சம் பழைய ஸ்டோரியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஸ்டோரியே இல்லைங்க இதில். கமல் அப்படின்னு திணிச்சிருக்கிறாங்க.
ஓகே, நிறைய கேரக்டர் இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
அவங்க எல்லாரும் சூப்பர், கமல் மட்டும் சரியில்லை.
ஓகே
அவர் ரசிகரான்னு சொல்கிறாங்க, கமல் சரியே இல்லை.
ஓகே, சரி, ஓகே, thank you.